சார், இந்த தாய் அன்பு அப்படின்னு சொல்லுவாங்க. தாய் அன்புக்கு பெயர் போன கடகம்னா பொதுவாக எல்லாருமே சொல்லுவாங்க.
கண்டிப்பாக உண்மைதான், உண்மைதான்.
ஸோ இப்படிப்பட்ட கடக ராசிக்காரர்களுக்கு இந்த 2026 கை கொடுக்குமா?
கடகராசிக்காரர்கள் தான் இந்த ஆண்டு 2026ஆம் ஆண்டே அவங்களுக்காக தான் வருது அப்படி சொல்லலாம்.
ஓ! ஓகே.
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்க போது அவங்களுடைய ராசிக்கு பாக்கியநாதன் சொல்லக்கூடிய குரு பகவான் ஆண்டு துவங்கி அடுத்த மாதம் மே மாதமே வந்து ராசியில வந்து அமர போறாரு.
ம்.
இப்போ வந்து 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. இந்த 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 காலச்சூழல்ல அப்பயுமே சுப விரயத்தை தான் கொடுப்பாரு. 12ல் குரு நல்ல பலன் தான் எப்பயுமே தருவார். ராசிக்கு சந்திரனுக்கு 12ல் இங்கே ராசியிலே வந்து அமர போறாரு.
ஓகே.
ஜென்ம குரு வனத்திலே அப்படின்னு சொல்லுவாங்க. காட்டில் கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி ஆகிப்போம்னா சொல்லுவாங்க.
ஓகே. ஆ.
பயப்படாதீங்க, அவர் உங்க ராசிக்கு மிகச்சிறந்த நண்பர்.
ஆ.
அவர் கடகராசிக்கு மேலே ஒரு அளவற்ற அன்பை காட்டக்கூடிய கிரகம் யாருன்னு கேட்டிங்கன்னா வியாழன் தான், குரு பகவான் தான்.
குரு பகவான் தானா?
அவர் தான் பாக்கிய ஸ்தானத்துக்கு அதிபதியாக வராரு.
ஓகே. ம்.
6ஆம் இடத்துக்கு அவர் தான் அதிபதி. 6ஆம் இடம்ன்றது ருணரோக சத்துருஸ்தானம், பயப்பட வேண்டியதில்லை.
ஓகே.
பாக்கியாதிபதியும் அவரே வந்துட்டதுனால வந்து நோய் எதிரி கடன்கள்னாலேயே நமக்கு ஆதாயத்தையும் கொடுப்பார்.
ம்.
எந்த ஒரு ராசிக்குமே 12 ஆண்டுக்கு வரும். ஏன்னா அவரோட சுழற்சி வந்து 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான்.
12 ஆண்டு. ஓகே.
ஸோ அந்த வகையில் அற்புதமாக கடகராசியில தான் அவர் உச்சம் பெறுற வீடாக அமையுது. அந்த உச்ச வீட்டுக்கு வர்றாரு அவர். தான் முழு பலத்தோட குரு வந்து அமர போறாரு.
ம். ஆ.
அப்போம்போது ஆட்டோமேட்டிக்காக அது ராசியிலே வந்து அமர்ற போது வந்து கடகராசிக்காரங்க நல்ல பேர் புகழ்லாம் கிடைக்கும்.
ம்.
இந்த கஜகேசரி யோகம்னு சொல்லுவோம் இல்லையா, பிரபல யோகம்னு சொல்லுவாங்க.
ஓகே.
பேரை சொன்னால் எல்லாத்துக்கும் தெரியுங்க அப்படின்ற மாதிரி.
ம்.
சார் யாருன்னு வந்து கேட்டுப்பாரு, எல்லாரும் சொல்லுவாங்கன்னு அந்த அளவுக்கு வந்து சாரை சொன்னால் தெரிகிற அளவுக்கு பிரபலமாக இந்த ஆண்டு வந்து அவங்களுக்கு பிரபல யோகத்தை கொடுத்து அவங்களுக்கு சர்வதேச ரீதியான செயல்களில் தொடர்புகள் தொழில்களில் இருக்கிறவங்களுக்குமே வந்து சர்வதேச புகழையுமே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த 2026ஆம் ஆண்டு அமைஞ்சிருக்கு.
<laughs> ம். ஓகே.